ஃபஸ்ட்டு வந்து கிளாத் நேர் பண்ணிக்கலாம். தெரியுதா? உயரம் 14 ப்ளஸ்ஸு ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்காகும். இது வந்து பேக் ஓக்கு, அதனால் வந்து நம்ம சைடில் ஓப்பனில் வச்சுக்கிறோம். ஷோல்டர் 15.5, அதில் பாதி 7.75. பேக் நெக்கு வந்து 9.5, கால் இன்ச்சு மைனஸ். மேலே தையல் கழிச்சிட்டு 9.5 அப்படின்றதுனால நாம் இங்கே வந்து 2.25 மைனஸ் பண்ணணும். ஆம்கோல் 8ன்றதுனால 2 இன்ச்சு மைனஸ் பண்ணுறோம். இப்போ இங்கே 5.75 இருக்குது. அந்த 5.75 அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். நான் கால் இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கிறேன். அப்போ 5.5க்கு எடுக்கிறேன். 1/4 தான் போடுறோம், ஆனால் தேவைக்கேற்ப நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறோம். மார்பு சுற்றளவு 34, 4ஆக டிவைட் பண்ணோம்னா 8.5 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு பீஸ் அலவன்ஸ் கொடுக்குறோம். 5.75, இங்கே 5.75 வச்சுட்டு ப்ளஸ்ஸு ஹாஃப் இன்ச்சு இங்கே சேர்த்து எடுத்துக்கிறோம்.
இப்போ பேக்கில் வந்து 8.5 ப்ளஸ் முக்கால் 9.25 அப்படின்னா 9.25லேருந்து இன்னொரு முக்கால் இன்ச்சு, அப்போ கிட்டத்தட்ட நமக்கு 10 இன்ச்சு இருந்தால் போதுமானது. ஆம்கோல் 8 இன்ச்சு வரணும். கரெக்டாக 8 இன்ச்சு இருக்கு நமக்கு. ஷோல்டர் 2.25 ப்ளஸ் ஒரு முக்கால் 3 இன்ச்சு ஆகுது. பேக்கில் வந்து டீப் நெக்கு, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கழுத்து எடுத்துக்கிறோம். இடுப்பு 29, 4.25 ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு டாட், 1.5 இன்ச்சு தையல். இப்போ எங்கேயும் அந்த 1.5 இன்ச்சு தையலுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இது நேரடி அளவுன்றதுனால 34ஓட முக்கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோம். அப்போ 9.25 இன்ச்சு. அப்போ இதனுடைய ஒரிஜினல் அளவு 37 இன்ச்சு. மிடில் 36, 4ஆக டிவைட் பண்ண 9. இங்கே முக்கால் இன்ச்சு கொடுத்த மாதிரி இங்கேயும் முக்கால் இன்ச்சு கொடுக்கணும். இப்போ 9.75 ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு கீழே. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ டாட் பாயிண்ட் வந்து இங்கே 3 இன்ச்சு இருக்குது. இந்த 3 இன்ச்சு பாதி எடுத்தோம்னா 1.5, இப்போ டோட்டலாக 4.5. இந்த 4.5 இந்த இடத்துல எடுத்துக்கணும். ஸோ இதுலேருந்து இந்த பக்கம் ஹாஃப் இன்ச்சு, இந்த பக்கம் ஹாஃப் இன்ச்சு, டோட்டலாக 1.5 இன்ச்சு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இங்கே வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சு நம்ம இந்த மாதிரி கிராஸ் கொடுக்கணும். அதான் டிசைன் பண்ணோமா இந்த மாதிரி. ஓகேவா? ஸோ இப்போ ஓக்கு பட்டிக்கு நம்ம கால் இன்ச்சு வெளிப்பக்கமாக கொடுத்துக்கணும். பேக்கில் ஓக்கு, பேக் ஓக்குன்றதுனால இந்த மாதிரி கொடுத்துட்டு ஒரு கால் இன்ச்சு இப்படி கிராஸை நம்ம எடுத்துக்கணும். இப்போ கழுத்து டீப் அதிகமாகாது. 34க்கு 36 செஸ்ட்டு. இதை வந்து நம்ம சென்டர் கேப்லேயே போட்டிருக்கலாம். ஆனால் கழுத்து வந்து 9.5 இன்ச்சு டீப்பு, அதனால் வந்து நம்ம 1/4லேயே போடுறோம்.
ஸோ இப்போ ஊக்கப்பட்டிக்கு வெளிப்பக்கமாக நம்ம கால் இன்ச்சு எடுத்துருக்குறோம். இந்த கால் இன்ச்சு எடுத்துட்டு கழுத்தினுடைய இடம் டாட் பிடிக்க வேண்டிய இடம். இந்த பக்கம் பட்டி இல்லை இப்போ நமக்கு, அதனால் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறோம். ஏன்னா பிரின்சஸ் கட்டு பட்டி இல்லை, பிரின்சஸ்ஸு இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த சைடில் வந்து ஓக் பட்டி எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறது வெளிப்பக்கமாக விட்டுட்டு கரெக்டாக எடுத்துக்கலாம். ஸோ பேக்கில் நெக் எப்படி வச்சுக்கிறோமோ அதே மாதிரி இங்கேயும் வச்சுட்டு இந்த ஸ்ட்ரைட் லைனு. இப்போ இதில் வந்து அக்ராஸ் செஸ்டுடைய பாயிண்ட் 5.5, 5.5ல் பாதி, 2.75, கால் இன்ச்சு கீழே. இதுலேருந்து ஒரு 2 இன்ச். ஸோ இப்போ இந்த 2 இன்ச் அளவை ஃபஸ்ட்டு இதில் மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிட்டு இங்கே என்ன பண்ணலாம், ஆம்கோலுடைய ஷேப் எடுத்துடணும். இப்போ மிடில் செஸ்ட்டு மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு டாட் சென்டர் பாயிண்ட்டு நேரடி அளவு 9.5, பேக் ஹைட்டு 14 ப்ளஸ்ஸு 1 இன்ச்.
இப்போ மிடில் வந்து பேக்கில் எவ்வளோ வச்சுருக்கான்றதை பார்த்துக்கலாம். 8.75 இன்ச்சு இருக்குது. 36 இன்ச்சு மிடில் செஸ்ட்டு நேரடி அளவு. 36 ரெண்டாக பிரிச்சோம்னா 18. இந்த 18 இன்ச்சு வச்சுட்டு மேலே 3/4 இன்ச்சு நம்ம லூஸ் கொடுத்தோம். அதே போல் இங்கேயும் நம்ம என்ன செய்யலாம், இந்த 3/4 இன்ச்சு வந்து லூஸ் கொடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங் விட்டுக்கிறோம். இந்த 1.5 இன்ச்சு எடுத்துக்கலாம். அண்டர் பஸ்டுடைய இடம் 36 12ஆல் டிவைட் பண்ணால் 3 இன்ச். இப்போ 36 டிவைடட் பை 10. இந்த லைன் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். அதே 36 12ஆல் டிவைட் 13ஆல் டிவைட் பண்ணோம்னா 2.7. இப்போ 1.25 பாயிண்ட்டு 4, இங்கே இந்த பக்கம் 1.25 பாயிண்ட் 3. இதை மட்டும் ஸ்ட்ரைட் லைன் பண்ணிவிட்டு இங்கேயும் ஸ்ட்ரைட் லைனாக போட்டுக்கலாம். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம என்ன செய்வோம், எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இடுப்பளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 4.75 இருக்குது, 7.25 வரணும், கரெக்டாக இருக்குது. ஸோ அதே போல் இங்கேயும் நம்ம செட் இங்கேயும் இடுப்பளவு இருக்கான்னு பார்த்துக்கலாம். 2.75 ஒரு பாயிண்ட்டு. இப்போ 7.25 ப்ளஸ் ஹாஃப் இன்ச் 3.6. இந்த 3.6 போக 36 4 டிவைட் பண்ண 9 ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு, ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு இதில் ஸ்ட்ரைட் லைன் போட்டு இப்போ ஆம்கோல் ரவுண்டு நமக்கு 8 இன்ச்சு வரணும். மார்பு சுற்றளவு 34, 4 டிவைட் பண்ண 8.5 ப்ளஸ் 3/4 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறோம். 9.25. மீதி வந்து இங்கே 6 இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த 6 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு ஸ்ட்ரைட் லைன் போட்டு இங்கேருந்து என்ன பண்ணலாம், ஒரு ஹாஃப் இன்ச்சில் எடுத்துகிட்டு இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து நம்ம இதில் என்ன பண்ணணும், 6.5, அந்த 6.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இப்போ ஆம்காலுடைய ஷேப் இதுலேருந்து எடுத்துக்கணும். 8 இன்ச்சு ஆம்கால் ரவுண்டு வரணும். 3.75 ஒரு பாயிண்ட்டு 7 இன்ச்சு இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே இறக்கிட்டு இந்த ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். போட்டு இந்த ஆம்கோல் ஷேப்பை இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். 4. ஸோ அந்த 4 இன்ச்சுன்றதுனால 8 இன்ச்சு நமக்கு வேணும். இப்போ 8 இன்ச்சுக்கு ஒரு 1/4 இன்ச்சு பத்தாமல் இருக்குது, அதை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு வந்து நமக்கு இந்த மாதிரி லைட்டாக சேஞ்ச் ஆகும். அதே போல் இங்கேயும் லைட்டாக சேஞ்ச் ஆகும். இப்போ ஃப்ரெஞ்சுடைய ஷேப் இதுக்கு தேவையான பொசிஷன் அதே எடுத்துக்கும். இப்போ பேக் பார்ட்னுடைய ஹைட்டு இந்த இடத்துக்கு எடுத்துக்குது. இதே போல் இங்கேயும் எடுத்துக்கலாம். இதுலேருந்து நம்ம ஸ்ட்ரைட் லைன் பண்ணி இங்கே ஹாஃப் இன்ச்சிலேருந்து இது ரெண்டும் கரெக்டாக வச்சுட்டுக்கிறோம். இதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த டாட்டுடைய ஹைட்டு 6.5 இன்ச்சு இருக்குது. அந்த 6.5 இன்ச்சு இந்த சைடு இருக்கு. ஸோ இவ்வளோ தான் கட் பண்ணி எடுக்கிறோம். ஃப்ரண்ட் நெக்கு ஸோ 6.75 ப்ளஸ் ஒரு 1/4 இன்ச். இது ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது ஒரு பாயிண்ட் கீழே வச்சு எடுத்துக்கணும். ஸோ இது நெக் ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சோம், அதுக்குள்ளே ஸ்டார் நெக்குன்ட்டாங்க. இந்த மாதிரி எடுத்து ரெண்டுமே. ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட் பாடி வரும்போது இந்த மாதிரி எடுத்துக்கணும். டாட் வந்து இந்த மாதிரி எடுத்தோம்னா கரெக்டாக வரும். ஸோ இப்போ நம்ம இந்த பீஸை மட்டும் பிரித்து பார்த்தோம்னா ஃப்ரண்ட்டில் ஸ்டார் நெக் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி அழகாக வரும்.
நடுவில் ஒரு டாட் இருக்கு.
இந்த டாட் வந்து இங்கே உங்களுக்கு தேவை இருந்தால் பிடிச்சிக்கோங்க, இல்லைன்னா வேணாம்.
ஸோ மறுபடியும் ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக இருக்கணும் நமக்கு. இந்த நேச்சர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக ஹைட் வந்துடும். ஸ்லீவு ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். கை நீளம் 9 ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச் 9.5. ஆம்கோல் ரவுண்டு 8, 1 இன்ச்சு மைனஸ், அதில் பாதி 3.5, இதில் ஒரு ஹாஃப் இன்ச். இங்கேருந்து நம்ம